அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஊருக்கு போக வேண்டியது. அந்த டிரைவரை பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங்கே டிக்கெட் போட்டு நைட்டே அனுப்பிட்டோம். ச வெள்ளிக்கிழமை அவனுக்கு ஃப்ளைட்டு. அவன் ஃப்ரெண்டு ரூமில் வந்து போய்கிட்டு இருந்தான். அப்போ கஃபில்கிட்ட கேட்டேன், சரி போக சொல்லு அப்படின்னாங்க. அப்புறம் டேக்ஸியில் கொண்டு போய் இறக்கி விட்டேன். அவன் போயிட்டான். ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு டியூட்டி வந்திருக்கு. வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. கஃபில கொண்டு போய் ஏர்போர்ட்டில் விட போகிறோம். ஸோ தண்ணி வந்துச்சு நம்ம வீட்டுக்கு, கார்ட்டூனு. ஸோ அந்த தண்ணியை எடுத்து வைக்கக்காண்டி முடித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா பார்சல்லாம் அங்கே கெட்டி கிடக்குது, என்னோடய பார்சல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா கஃபில கொண்டு போய் ஏர்போர்ட்டில் விட்டுட்டு வந்துடலாம், வாங்க போகலாம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்போலே வண்டியை கஃபில் வந்து முன்னாடி உட்காருவாங்கல்ல, கொஞ்சம் வண்டியை க்ளீன் பண்ணிவிட்டு முன்னாடி ஏர்போர்ட்டுக்கு தான் போக போகிறோம். இங்கே பாருங்கள், அந்த ஃபோன்லாம் அவனுக்கு கொடுத்த ஃபோனு, இதில் சிம்லாம் கிடக்கு, நெட்டோட கிடக்குது சிம்மு. இப்போ அதான் தெரியுமே உங்களுக்கு, சிம்பிள் தெரியுது பாருங்கள். நான் அவனுக்கு கொடுத்து அவன் அவனுக்கு கொடுத்து வைக்கல, போயிட்டான். முன்னாடி மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், பறந்துடலாம். ஓ கொஞ்சம் அழுக்காக இருக்குது முன்னாடி. டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி விட்டுலாம். க்ளீன் பண்ணிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வண்டியை கூல் பண்ணால் மட்டும் போதும். கப்பில் வந்தோடனே கிளம்பிடலாம். கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிடுவோம். முன்னாடி இது வரைக்கும் யாரும் ஏறி உட்கார்ந்ததில்லை. நான் அவனுக்கு கொஞ்சம் ரூட் சொல்லி கொடுத்தேன்னா அதனால கொஞ்சம் க்ளீன் இல்லாமல் இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அந்த ரூமில் உள்ள ஏசி எல்லாத்தையும் கஃபில் அமர்த்திட்டு வர சொல்லிட்டாங்க. அமர்த்தி அந்த ரூமை ரெடி பண்ணியாச்சு. இப்போ கஃபில்கிட்ட போகும்போது கேட்கணும், பாப்பா தனாசில் வந்து மாறி சொன்னாங்க. ஸோ நான் இந்த இன்றைக்கி வீடியோ போட்டிருந்தேன்ல, அதை பார்த்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ தனாசில் கஃபில்கிட்ட பேசலாமான்னு. ஸோ ஒரு மூணு பேர் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் ஜெராக்ஸ் ஒரு நாலு பேர் அனுப்பியிருக்காங்க. அவங்க ஜெராக்ஸை கஃபில்கிட்ட கேட்டுட்டு, பாபா இந்த மாதிரியா இருக்குது, உங்களுக்கு வே ஓகேனா பார் செலக்ட் பண்ணுங்கள், உடனே எடுத்துகிட்டு சொல்லணும். இப்போ வந்துடுவார் கஃபில், ஏர்போர்ட்டு போக வேண்டியதான். ஸோ ஹீட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது, ஐம்பது டிகிரி. வண்டிக்குள்ளே ஏறணும்னு பார்த்தீங்கன்னா மூச்சு திணறுது, அவ்வளோ இருக்குது ஹீட்டு. இன்றைக்கி ஐம்பது டிகிரி இருக்குது ரியாத்தில் ஹீட்டு. இப்போ இந்த வண்டி ஓட்டுறதுக்கு அவனுக்கு கஷ்டமாக இருக்கான். வண்டியை பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி வண்டி கிடைக்குமா? இந்த வண்டியை ஓட்ட கஷ்டமாக இருக்குன்ட்டான். எனக்கு அதான் ஆச்சரியமாக இருக்குது, புது வண்டி. ஸோ அவனுக்கு வேலை பிடிக்கல, அதான் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருந்தான், கடைசி போயிட்டான்.
நான் ஊருக்கு போகணுன்னு சொல்லி ரூமை ஃபுல்லாக அலங்கோலமாக கிடக்குது. அலங்கோலமானா பெட்டி கெட்ட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணேன்னு சொல்லி ரூமே ஒரு இதாக இருந்துச்சு. அப்படியே இருக்குது. எடுத்து வைக்க எனக்கு மனசு இல்லை. இந்த இப்படி பண்ணிட்டு போனதுக்கப்புறம் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு இப்போ இன்னொரு டிரைவர் அரேஞ்ச் பண்ணிட்டு தான் போகணும். ஆனால் ஒரு நல்ல வீடு அமையும் போது பார்த்தீங்கன்னா யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அதாவது ஃப்ரீயாக கிடக்குன்னு நினச்சி அவங்க வந்து அந்த வாய்ப்பை ரொம்ப ஈஸியாக நினைக்காங்க. இதுவே ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கொடுத்து வந்து ஏமாறுவாங்க. அப்போ அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த மாதிரி ஃப்ரீயாக ஒருத்தவங்களுக்கு விசா எடுத்து கொடுக்கும் போது அவங்களுக்கு அதோட வேல்யூ தெரிய மாட்டேங்குது. யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. நான் நிறைய இடத்துல பார்த்துட்டேன். ஆனால் நிறைய விசாலாம் வந்திருக்கு. நான் யாரும் போட்டதில்லை, யாரையும் வாங்க விசா எடுத்தாருன்னு சொன்னதில்லை. இது என்னோட வீடு, என் வீடுன்னாப்புல தான் ஸோ இவ்வளோ இறங்கி பண்ணுறேன். ஏன்னா நான் வேலை பார்க்குற வீடு எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? அதனால் சரி வாங்க, இப்போ கபில் வந்துடுவாங்க. லக்கேஜ் ஏற்றி வச்சுட்டு நேரா ஏர்போர்ட் போயிடலாம். பார்த்தீங்கன்னா டெர்மினல் ஃபைவ்ல இறக்கி விட்டோம். வெக்கேஷன் டைமாக கூட்டம் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம் ஏர்போர்ட்டில், செம்ம கூட்டம் ஏர்போர்ட்டில். நான் இப்போ வெக்கேஷன் முடிஞ்சு வருது அந்த டைம். இன்னும் ஸ்கூல் லீவு முடிய பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் தான் இருக்குது. அதனால எல்லோரும் வெக்கேஷன் போக வர இந்த மாதிரி இருக்கனால ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. நம்ம இப்போ இறக்குனது வந்து லோக்கல் ஏர்போர்ட்டில் இறக்கிறோம். அதாவது இருக்குது. ஸோ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு ஃப்ளைட் லேண்ட் ஆகுது. ஸோ தெரியுதான்னு தெரில, இருங்க ஜூம் பண்ணி காமிக்க பாருங்கள். உங்களுக்கு தெரியுது பாருங்கள், ரைட் சைடில் லேண்ட் ஆகுது. அது ரைட் சைடில் உள்ள ட்ராக்கு. சவுதி ஏர்லைன்ஸ் ஃபுல்லாக சம்டைம் ரைட் சைடில் லேண்ட் ஆகும், அதுக்கப்புறம் லெஃப்ட் சைட்லேயே லேண்ட் ஆகும். ட்ரெயினுக்கும் எனக்கும் இன்றைக்கி ரேஸு. நான் தான் முந்த போகிறேன் மெட்ரோ ட்ரெயினை விட. இது ஏர்போர்ட்டுக்கு வர்ற மெட்ரோ ட்ரெயின். எல்லோ லைனில் வந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக ஏர்போர்ட்டுக்கு வந்துடலாம். மெட்ரோ ட்ரெயின் எண்பது, நான் எண்பத்தாறில் தான் போகிறேன். அது மெட்ரோ ட்ரெயின் எண்பதுல தான் போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ வரையில நான் கஃபில்கிட்ட பேசலாம் பார்த்தேன். ஸோ எல்லா டீட்டெயிலும் பேசலாம் பார்த்தேன். ஆனால் கஃபில் வீட்டிலேருந்து ஏறினதுலேருந்து பிஸி தான். ஃபோன் பேசிகிட்டே வந்தாங்க ஆஃபீஸில் கம்பெனியில் உள்ளவங்கள்ட்ட. ஏன்னா வெக்கேஷன் போகிறாங்கல்ல கஃபில், அதனால் அவங்கள்ட்ட பேசிகிட்டே வந்தாங்க. அதனால் என்னால் ஃப்ரீயாக பேச முடியல கஃபில்கிட்ட. அதுக்கப்புறம் ஏர்போர்ட் பக்கத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் கிடச்சிருச்சு பேசுறதுக்கு. அப்போ நான் கபில்கிட்ட பேசினேன், பாபா இந்த மாதிரி நம்ம தனாசில் எடுப்போமா பாபா, ரெண்டு மூணு ஃப்ரெண்டு இருக்காங்க, இன்ஜினியர் சொன்னாங்க உங்கள்கிட்ட கேட்க சொல்லி அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் சொல்லிட்டாரு, நிறைய ஹமீது நிறைய தனாசில் இருக்குது ஹமீது, வேணாம் நம்ம எடுத்தால் ஊர்லேருந்து புது ஆளாக எடுப்போம் அப்படின்னு சொன்னார். சரி பாபா அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் அது மட்டும் ஏர்போர்ட்டும் வந்துருச்சு. ஏர்போர்ட் பக்கத்தில் வச்சு தான் நான் பேசிகிட்டே வந்தேன். கபில இறக்கி விட்டு, ஆனால் வண்டியோட இடம் இல்லை, ஏன்னா லீவ் விட்டதுனால செம்மையாக இருக்குது, ரொம்ப பிஸியாக இருக்குது, பார்க் பண்ண கூட இடம் இல்லை. கபில் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு முன்னாடியே இறங்கிட்டாங்க. நான் நடந்து போகிறேன் நீ போன்ட்டாங்க. ஏன்னா ஒரு பத்து ஸ்டெப்பு நடக்காமல் இருக்கும் அவ்வளோதான். ஸோ அப்படியே இறக்கி விட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். இப்போ ஏர்போர்ட்டுக்குள்ளேருந்து வெளியே வரல ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நான் இன்றைக்கி போக வேண்டியது வெள்ளிக்கிழமை மத்தியானத்துக்கு மேலே, அதாவது டிக்கெட்லாம் அனுப்பிட்டேன், கல்ஃப் ஏர் ஃப்ளைட்டில் எல்லாமே அனுப்பிட்டேன். இந்த டிக்கெட் எனக்கு வேணுன்னா சரி போடணுன்ட்டாங்க. ஆனால் கடைசி டிக்கெட்டு போகிற நான் டிக்கெட்டு போட்டுட்டு இந்த இக்காமெல்லாம் கொடுக்க போகிறேன் பாருங்க, அந்த நேரத்தில் தான் அந்த ஹிந்திக்காரன் இப்படி கவுத்து விட்டான். என்ன நினச்சானோ தெரியல, கவுத்து விட்டான். இல்லைன்னா இப்போ நான் போகிறது ஆறு மணிக்கு ஃப்ளைட்டு, அந்த அந்த அதாவது கல்ஃப் ஏரில் வியாழக்கிழமை ஆறு மணிக்கு ஃப்ளைட்டு. இந்த டயத்துலாம் ஏர்போர்ட்டில் போர்டிங்க்கு போயிருப்பேன் மூணு மணிக்கெலாம். மிஸ் ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, எல்லாம் சரியாகும். ஸோ நமக்கு ஒரு ஒரு விஷயம் நமக்கு இதாகுதுன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ சரி எப்படினாலும் இன்னொரு டிரைவர் வந்ததுக்கப்புறம் நம்ம போகத்தானே போகிறோம். ஸோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நானே எனக்கு ஆறுதல் சொல்லி கொஞ்சம் மனசை தேத்திக்கிட்டேன். அதுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும், இன்னும் டூ வீக்ஸ் வெயிட் பண்ணணும். ஸோ அதான் கஷ்டம். வெக்கேஷன் போயில பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அதாவது ஊருக்கு போக போகிறோம்னு தெரிஞ்சால் நமக்கு சந்தோஷமாயிரும். ஸோ அந்த டயத்தில் இந்த மாதிரியா கொஞ்சம் டிலே ஆகி போயில மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அதாவது வெளிநாட்டில் வாழ்கிறவங்க பாதி பேர்த்துக்கு இந்த ஊருக்கு போகும் தெரியுமா, அப்போ தான் அவங்க முகத்தில் சந்தோஷத்தையே பார்க்கலாம். சரி, அவ்வளோதான். இப்போ புது டிரைவர் தான் வேணும். ஸோ பார்த்தீங்கன்னா நானும் பார்க்குறேன் ஹமீது, நீனும் பாரு, உனக்கு தெரிஞ்சாலும் யாராக இருந்தால் உடனே எடுத்துருவோம். எடுத்ததுக்கப்புறம் நீ உடனே கிளம்பி போயிருன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அவங்களே இவ்வளோ சொல்கிறாங்க, நம்ம எதுக்கு சொல்லி பெட்டி கட்டினதெல்லாம் ஒரு மூலையில் போட்டாச்சு. ஸோ இப்போ அந்த ரூமு எல்லாம் அவனுக்கு வாங்கின திங்ஸ் எல்லாமே அப்படியே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவன் பாதி திங்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டான். அவனுக்கு வந்து வந்த உடனே கஃபில் டிஷ்யூ பேப்பரு, அப்புறம் வாஷ் பண்ணுற பவுட்ரு, கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அதை அம்பட்டையும் ஆட்டையும் போட்டு போயிட்டான். பெட்டிக்குள்ளே வச்சு கொண்டு போயிருக்கான். நான் இப்போ ரூமை போய் செக் சரி நான் ஐயோ பாவம் பிடிக்கலன்னு ஊருக்கு போகிறான். சரி அவன் பெட்டியை நான் செக் பண்ணி அனுப்பேன். நான் செக் கஃபில் சொன்னாங்க பார்த்துட்டு அனுப்பு, நல்லா பார்த்துட்டு அனுப்பு, சாமான் எதையும் எடுத்துகிட்டு போயிடாம தான் சொன்னாங்க. பட் நான் இருந்தாலும் சரி நம்ம பையன் தானே, போனால் போகிறான், நான் போகிற நேரத்தில் நம்ம அவன் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் அவன் தூக்கிட்டு போயிட்டான். லெஃப்ட் சைடில் பாருங்கள், என்ன ஃப்ளைட்டு போகுது? பிளைனஸ்ன்னு நினைக்கிறேன். பிளைனஸாக ஒரு ஃப்ளைட்டு போகுது பாருங்க, பறக்குது பாருங்க, பிளைனஸ்ன்னு தான் நினைக்கிறேன். ரூம் பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நானாக சவுதி அரேபியாவுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைசா பே பண்ணி தான் வந்தேன். அறுபதாயிரம் கொடுத்து வந்தேன். ஆனால் வண்டி புக்கெல்லாம் அடகு வச்சு ஸோ அந்த மாதிரி தான் வந்தேன் கஷ்டப்பட்டு. ஆனால் இவன் ஒரு லட்ச ரூபா கட்டி வந்திருக்கான். அப்போ ஏஜென்ட்டு சொன்னாங்க இந்த மாதிரி வீடு எந்த பிரச்சனையும் இல்லை, ஸோ இக்காமல் அடிச்சிட்டாங்க, இப்போ நீ பைசா திருப்பி தர மாட்டேன்னு. அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை வேணான்ட்டு அவன் பாட்டில் போயிட்டான். அந்த ஒரு லட்ச ரூபாய் வேண்டான்ட்டு டிக்கெட்டு மட்டும் எடுத்துகிட்டு அவன் ஊருக்கு போகிறான். அப்போ பார்த்துக்கோங்க ஸோ எப்படி இருக்கான்னு ஹிந்திக்காரனுவ. நான்லாம் இது வரைக்கும் வெளிநாட்டுக்கு நான் ஒரு ஏழு தடவை ஆறு தடவை வந்திருக்கேன். ஸோ மூணு வீடு, இதோட எனக்கு நாலாவது வீடு. நாலு வீட்டுக்குமே ஒன்று நகையை அடை வச்சு வாங்கி வந்திருக்கேன், இல்லைனா இன்ட்ரெஸ்ட்டுக்கு பைசா வாங்கி வந்திருக்கேன், அப்படி இல்லைன்னா வண்டி புக்கு இந்த மாதிரி வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கேன். இதுக்கெல்லாம் போயில மோசமான வீடு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளத்துக்கு நான் போகும்போது. ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா கோல்டு அடை வச்சுட்டு போனேன் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கத்தருக்கு போகல. அந்த வீட்டுக்கு போயிட்டு மாட்டிக்கிட்டு அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்காண்டி திருப்பி போகாமல் மூணு வருஷம் கழிச்சு போனேன். நம்ம மக்கள் இப்படி இருப்பாங்க, ஆனால் ஹிந்திக்காரங்க இப்படி தான் இருக்காங்க. கஃபிலில் கொண்டு போய் இறக்கி விட்டோம். இறக்கி விட்ட உடனே பார்த்தீங்கன்னா டியூட்டி வந்துருச்சு. எங்கே வந்துருக்கோம்னா நக்கீல் மால்னு சொல்லி ஒரு மால் இருக்குது, அந்த மாலுக்கு வர சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்துட்டு குளிச்சுட்டு தொழுதுருக்கேன் அசரு. அதுக்கப்புறம் அப்படியே டியூட்டி வந்துருச்சு. இப்போ நேராக கிளம்பி வந்துட்டோமா. ஏன்னா வியாழக்கிழமைனாலே இப்படி தான் இருக்கும், டியூட்டி கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும் வியாழக்கிழமை. இறக்கி விட்டு நீ போய் வண்டியை ஒரு நிழலில் பார்க் பண்ணாங்க. வெயில் பார்த்தீங்கன்னா அப்படியே அடிக்கி, இங்கே என்ன எங்கே நிழலை தேட. ஸோ ஏதாவது ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு வெயிட் பண்ண வேண்டியதான். அப்புறம் நைட்டும் பார்த்தீங்கன்னா டியூட்டி பயங்கரமாக இருக்கும். நைட்டு எங்கே போகிறாங்கன்னு தெரியலை.
ஸோ கொஞ்சம் வெயில் இல்லாத இடத்துல வண்டியை பார்க் பண்ணிட்டு பா நைட்டுக்கெலாம் அந்த இடத்துலலாம் பா இது ஃபுல்லாகவே பார்க்கிங்கு. ஸோ நைட்டு வந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல பார்க்கிங்கே கிடைக்காது. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு. மார்னிங்னால ஃப்ரீயாக இருக்குது. இப்போ கரெக்டாக மணி எத்தனை ஆகுது? அஞ்சு பத்து ஆகுது. ஒரு கரெக்டாக ஆறு மணிக்கு மேலாம் செம்ம ஃபுல்லாயிரும். ஸோ இந்த வண்டியில் பாருங்கள் எவ்வளோ அழகாக கேமரா இருக்குன்னு. ஆனால் இந்த கேமரா பார்த்து அவனுக்கு பார்க் பண்ண தெரில அந்த ஹிந்திக்காரனுக்கு. வண்டி பெரிய வண்டியாக இருக்குங்க பாருங்க, எவ்வளோ அழகாக ஈஸி. அதான் நம்ம கேம் விளாடுற மாதிரி இருக்குது கேமரா. கரெக்டாக பார்க் பண்ணுறோம் பாருங்கள், பார்த்துட்டு ரெண்டு கோடு எப்படி தெரியுது பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ தான் டியூட்டி முடிஞ்சு ரூமுக்கு வரேன். நாலு மணிக்கு போனது, மணி பார்த்தீங்கன்னா ஒம்பதரை ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அப்போ இப்போ தான் இறக்கி விட்ட மேடத்தை நூறு சுகுல் வந்துருச்சு. என்ன சூ வேலை என்ன வேலை வந்துருச்சு. ஸோ எனக்கு அரபி பேசி பேசி அரபிலே வருது. நேராக பார்த்தீங்கன்னா போயிட்டு மக்கீனா ஒன்று ரிப்பேர் பார்க்க கொடுத்துருந்தேன். மக்கீனானா க்ளீன் பண்ணுவாங்கல்ல மிஷின் எல்லாத்தையுமே அரபியில் இங்கே மக்கீனான்னு சொல்லுவாங்க. அதை க்ளீன் பண்ண கொடுத்துருந்தேன். அதை போய் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ திங்ஸ் ஆர்டர் போட்டிருக்கேன் ஒரு வீட்டில், அதையும் போய் வரையில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி அப்படியே பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி வந்துட்டு ஆஃபீஸில் அந்த மக்கினாவை எடுத்துட்டேன். வர்ற வழியிலே பார்த்தீங்கன்னா மக்கினாவை எடுத்து ஆஃபீஸில் வச்சேன். ஆஃபீஸில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த மருந்து மட்டும் வாங்கணும். அது எப்போதும் போகிற வீடு எனக்கு தெரியும் அந்த வீடு. அந்த வீட்டில் போய் மருந்து வாங்கிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். இன்றைக்கி டியூட்டி முடிஞ்சான்னு சொல்ல முடியாது, ஏன்னா மணி பத்து மணி தானே ஆகுது. அதுக்கப்புறம் ஏதாவது சாப்பாடு வாங்க, ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டியூட்டி வரலாம். எப்போதுமே போய் பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த் த்ரீ மந்த்துக்கு ஒருக்கா நான் அந்த வீட்டில் போய் அந்த மாதிரி மருந்து வாங்கிட்டு வருவேன் காலி ஆனதுக்கப்புறம். அது மருந்தா அது பியூட்டி க்ரீமாக எனக்கு சரியாக தெரியலை. நம்ம ரூமில் வந்து பக்கம் தான். இப்போ போய் அதை பார்த்துட்டு போய் பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுக்கணும். ஸோ வாங்கினா மெடிசனை வாங்கிட்டோம். அதாவது ரிப்பேர் பார்க்க கொடுக்கல பாகிஸ்தானி பார்த்தீங்கன்னா நம்மளை கொஞ்சம் நல்லா ஏமாற்றிட்டாங்க. என்ன ஏமாற்றிட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். மக்கீனா பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன் கொடுக்கறதுக்காண்டி. தான் லூஸாக இருந்திருக்கு ஆஃபீஸில். அந்த மிஷினோட க்ளீன் பண்ணுற மிஷின் அது வேக்கம் வேக்கம் மிஷினு. அதில் உள்ள பிளக்கு லூஸாக இருந்திருக்கும், அதனால அவங்க ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லி ரிப்பேருன்னு நினச்சிக்கிட்டாங்க அவங்க. ஸோ அங்கே கொண்டு போய் நான் கொடுத்துட்டேன். மத்தியானமே பாகிஸ்தான் கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டேன். பாகிஸ்தான் கடையில் பார்த்துட்டு அவங்க ஆன் பண்ணி பார்த்துருக்காங்க, ஒர்க் ஆயிடுச்சு. அப்போ நான் இப்போ மிஷினை வாங்க போயில நான் கேட்டேன், என்ன ரிப்பேரு என்ன ரிப்பேர் பார்த்தீங்கன்னு கேட்டேன். இல்லை ரிப்பேர்லாம் ஒன்றும் இல்லை, ரிப்பேர்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. அப்போ ஒயர் ரிப்பேராக கேட்டேன். இல்லை அப்படின்னா பார்த்துட்டோம் பார்த்துட்டோம் ரிப்பேர் பார்த்துட்டோம். அப்போ என்ன ரிப்பேர்னா சரியாக சொல்லலை. என்னடா இப்படி சொல்லுவாங்க. அப்போ நான் எவ்வளோன்னு கேட்டேன், இருபது ரியால்னா. சரி இருபது ரியால் கேட்க அப்போ ரிப்பேர் பார்த்துக்கலான்னு நான் மிஷினை வாங்கி போயிலே உள்ள மண்ணாக இருக்குது. அப்புறம் அங்கே போய் பார்த்தா எல்லா ப்ளக்லேயும் அந்த ஒரு ப்ளக்கு அவங்க எப்போதும் யூஸ் பண்ணுற ப்ளக்கு இருக்கும், அந்த ப்ளக்கு தான் ரிப்பேரு, அந்த மாட்டுத ப்ளக்கு. அதனால அது அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கணும். ஆனால் அவங்க மிஷின் வந்து ரிப்பேர்னு நினச்சிட்டாங்க. ரூமில் ஒருக்கா செக் பண்ணியிருக்கலாம். செக் பண்ணியிருந்தா அந்த இருபது ரியால் போயிருக்காது. அது மட்டும் இல்லாமல் இருபது ரியால் கார்டில் தான் நான் எப்போதும் பைசா பே பண்ணுவேன். அவங்கள்ட்ட விசா கார்டெலாம் எதுவுமே கிடையாது. அதனால் என் கையில் இருந்த கேஷை கொடுத்துருக்கேன் இருபது ரியாலை.
இப்போ அவ்வளோதான். நமக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டியூட்டி ஓவரு. இப்போ ரூமுக்கு போயிட்டு நமக்காண்டி ஒரு ஜீவன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு, நம்ம ஸ்ரீலங்கா மாம்ஸு. அவருக்கு இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா டியூட்டியே இல்லை. ரெண்டு நாளாக அவருக்கு என்னன்னு தெரியல, டியூட்டியே இல்லை. இப்போ போயிட்டு அவர் ரூமில் சாப்பாடு மத்தியானமே ரெடி பண்ணிட்டாரு. இப்போ சப்பாத்தி எதாவது வாங்குவோம் நைட்டுக்கு, அப்படி இல்லைன்னா ரைஸு எதாவது இருக்க வச்சு சாப்பிட்டுட்டு தூங்குவோம். ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமைல. ஸோ நாளைக்கு வெள்ளிக்கிழமையும் ஒரு ப்ரோக்ராம் போட்டிருக்கோம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை பார்க்கலாம். ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.